பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு ஃபமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லா அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. தனது அடிமையாகிய என்னை தன்னை பற்றி பேசக்கூடிய இந்த சபையிலே அமர வைத்த பிரம்மாண்டமான அர்ஷையுடைய எனது எஜமானாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறியவளாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு பெண்களுக்கென்று அல்லாஹ் கொடுத்த சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். எல்லா மாற்று மத சகோதரர்கள் அவங்க கிட்டலாம் நம்ம கருத்தை கேட்கும்போது பெண்களை இஸ்லாத்தில் தான் ரொம்ப அடக்குமுறை செய்கிறாங்க, ரொம்ப கட்டுப்படுத்துகிறாங்க, அவங்கள ஹிஜாப் அணிய சொல்கிறாங்க, அவங்கள கொடுமை பண்ணுறாங்க இப்படின்லாம் நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். இஸ்லாம் அப்படின்றது பெண்ணுக்கு என்னென்ன மதிப்பை கொடுத்துருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது பெண் குழந்தையை அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், அவர்களுக்கு பெண் குழந்தை என்ற நற்செய்தி கூறப்பட்டால் அவர்கள் முகம் கருத்துவிடும் அப்படின்னு ரபுல் ஆலமீன் சூரா நஹல்ல சொல்றான். பெண்கள் என்ற நற்செய்தி, பெண்கள்னா அல்லாஹ் என்ன சொல்றான், நற்செய்தின்னு சொல்றான். பெண்கள் பிறக்கிறதையே ரப்பில் ஆலமீன் என்ன சொல்றான், நற்செய்தின்னு சொல்றான். அவர்கள் அதற்கு பிறகு குழந்தையிலிருந்து ஒரு வாலிப பருவத்தை அடையும் போது அல்லாஹ் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருக்கு 3 பெண் குழந்தை இருந்து அந்த பெண் குழந்தைய பேணி அவங்க வளர்க்குறாங்களோ, யாருக்கு அந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் வழியில் கட்டுப்பட்டு வளர்க்குறாங்களோ அவர்களுக்கு சொர்க்கம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, அப்ப 2 குழந்தை இருந்தா யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. 2 குழந்தை இருந்தாலும் சரி அப்படின்றாங்க. அப்ப இன்னொரு சஹாபி கேட்குறாங்க, ஒரு குழந்தை இருந்தாலுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு குழந்தை இருந்தாலும் அப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த பெண் குழந்தைய பேணி வளர்க்குறவங்களுக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் மனைவி என்ற பதத்தை அடைந்த பிறகு, அதாவது எத்தனையோ இதில் பார்த்துருக்கோம். நான் மாற்று மத சகோதர சகோதரிகள் எல்லாம் நிறைய பேரை பார்க்குறோம். பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர் சாப்பிட்ட பின்பு தான் பெண்கள் சாப்பிடுவாங்க. கணவனோட எச்சில தான் பெண்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சாப்பிட்டதை அந்த பாகத்தில் கடிச்சு சாப்பிடுவாங்க. உங்களுடைய, அதாவது உங்களுடைய மனைவிக்கு ஒரு கவலை உணவு நீங்க அளிச்சாலும் அதுலேயும் உங்களுக்கு நன்மையை தரேன்னு ஆண்களை பார்த்து சொல்றாங்க. அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தருவான்னு. அந்த மாதிரி பல விஷயங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சேர்ந்து வாழும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சில பொம்மைகளை வைத்து விளையாடக்கூடிய பருவத்தில் இருந்தும் போது அதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்தார்கள். அவர்கள் ஒரு விளையாட்டை நேரில் பார்க்கணும்னு ஆசைப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கால் கடுக்க இந்த காலையும் அந்த காலையும் மாற்றி மாற்றி நின்று அந்த விளையாட்டை காமித்து தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று இருந்தார்கள். அது மட்டும் இல்லாம தன்னுடைய மனைவிக்காக, ஒரு மனைவி உங்களுடைய வாயில துர்நாற்றம் வருதுன்னு சொல்லும்போது தன்னுடைய மனைவிக்காக அவங்க தேனையே என்ன பண்றாங்க, நான் ஹராமாக்கிக்கிறேன்னு அல்லாட்ட சொல்றாங்க. அப்புறம் அல்லாஹ் கண்டிச்சு வகி இறக்கின அப்புறம் அல்லாட்ட தௌபா செஞ்சு அதை மாத்திக்கிறாங்க. உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவிக்கு சிறந்தவர் அப்படின்னு ஆண்களை பார்த்து ரப்பில் ஆலமீன் சொல்றான். நினைச்சு பாருங்க, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பெண்களுக்கென்று ரப்பில் ஆலமீன் மிக மிக ஒரு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறோம். நம்ம நினைக்கிறோம் இந்த ஹிஜாபுக்குள்ள பெண்களை அடைக்கிறாங்கன்னு. நினைச்சு பாருங்கம்மா, இந்த ஹிஜாப் இல்லாம வெளியே போகும்போது தான் பல ஆண்கள் கிண்டல் பண்ணக்கூடியது, பல ஆண்கள் தப்பா பார்க்கக்கூடியது, பல ஆண்கள் கிட்ட பயந்துக்க வேண்டியது எல்லாமே நம்ம அறகுறையா ஆடை அணியும் போது தான். இந்த ஹிஜாபை போட்டு வெளியே போனா நம்ம பயப்படணுன்ற அவசியமே இல்லை. உண்மையாலுமே பார்த்தா அதுதான் சுதந்திரம். இந்த ஹிஜாப் தான் நம்மளோட சுதந்திரம். வெளியே போகும்போது நீங்க எந்த எந்த மார்க்கத்துல வேணாலும் நீங்க பார்க்கலாம். ஒவ்வொருத்தர பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, விளையாட்டா கூப்பிடுவாங்க, கிண்டலா கூப்பிடுவாங்க. ஆனா இந்த ஹிஜாபை போட்டுட்டு ஒரு 11 வயசு குழந்தை போனாலும் பாயம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அம்மான்ற விஷயம் இந்த ஹிஜாப் தான் நமக்கு ஏற்படுத்தி தருது. சோ அம்மான்ற நிலையில அந்த தாய் எப்படிப்பட்ட பதவியை அடையிறான்னு பாருங்க. என்னுடைய ஒரு சகோதரர் சொன்னாரு, அவருக்கு இந்த மேடையில் நான் பதிலளிக்கணும்னு விருப்பப்படுறேன். என்ன சொன்னார்னா, ஆண்களுக்கு தான் வந்து அல்லாஹ் வந்து ஹூர்லியின் பெண்கள் அப்படின்னு வந்து ஹூர்லியின் பெண்கள் மதுபானங்கள்னு சொல்கிறான். பெண்களுக்கு அல்லாஹ் எதுவுமே சொல்லலை. ஏன் தெரியுமா? ஏன்னா பெண்கள் எல்லா விஷயத்துலையும் தேவையுடையங்கன்னு சொன்னாங்க என்னோட சகோதரர். கண்டிப்பாக என்னுடைய சகோதரருக்கு இந்த பதிலை நான் அளிக்கணும். இன்னைக்கு இன்ஷால்லா என்னுடைய சகோதரர் மேலே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இல்லைனாலும் என்னோட ஸ்பீச்சை அவங்க கேட்பாங்க இன்ஷால்லா. அதாவது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாமை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விட்டுட்டு வரப்ப அவங்க என்ன வார்த்தை சொல்றாங்கன்னா, இப்ராஹிம் நபியை 2 தடவை கூப்பிடுறாங்க, அவங்க கேட்காம போறாங்க. 3வது தடவை கூப்பிடுறப்ப இது என்னுடைய அல்லாஹ்வுடைய ஆணையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது நீங்க போங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஃபிர்அவுன் கூட அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத அவ்வளவு பணமும் எல்லாமே அவங்க வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் அவங்களுக்கு இருந்த போதிலும் அவங்க வந்து யா அல்லாஹ் இந்த ஃபிர்அவுன் கிட்டேருந்து எனக்கு பாதுகாத்துக்கோ, சொர்க்கத்துல எனக்கு ஒரு வீட்டை கட்டித்தான்னு ஆசியா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு சஹாபிய பெண்மணி சொல்றாங்க, ஒரு சஹாபி வராரு, அந்த பெண்மணி கிட்ட சொல்றாரு, உங்களுடைய கணவர் இந்த போர்ல மரணிச்சிட்டாரு அப்படின்றாங்க. உடனே அவங்க கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அப்ப அவங்கள்ட்ட சொல்லப்படுது, உங்களுடைய பிள்ளைகளும் இந்த போர்ல மரணிச்சிட்டாங்க. அப்படியா, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அப்படியான்னு கூட கேட்கல, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்காருன்னு கேட்குறாங்க. அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒன்றும் ஆகலைன்னு சொல்லும் போதுதான் அவங்க அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு பெண்ணுடைய ஈமான் என்பது இப்போது என்னுடைய சகோதரி ஆஃபியா அவர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, மாஷிதா அவங்களுடைய வரலாற, ஒரு பெண்ணுக்கு ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு ஒரு பெண் ஈமான் கொண்டு விட்டால் அவளுக்கு ரப்பை தவிர வேறு எதுவுமே தேவையில்லை. ஆண்களுக்கு கூட ரப்புல் ஆலமீன் மறுமையில் வந்து ஒரு சந்தோஷம் வேணும்னா அதை பெண்ணை வச்சுதான் கொடுக்குறான். ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான், உனக்காக நான் ஹூர்லீனை படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான். அந்த ஹூர்லீன் யாரு? அவங்க பெண் தானே, அவங்க பெண்ணா தானே இருக்க முடியும். அவங்களுடைய அழகை வர்ணிக்கும் போது ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான், வானத்திலிருந்து அவங்க பூமியை பார்க்கும்போது இந்த பூமி ஃபுல்லா வெளிச்சமாகும்னு சொல்றான். எனவே அல்லாஹ்வுடைய ஈமானில் நிறைய ஆண்கள் சொல்றாங்க, பெண்களை வந்து அல்லாஹ் வந்து நரகத்துல, நபிஸ்லா இஸ்லாம் நரகத்துல அதிகமா பாக்குறாங்க, எனவே பெண்கள் வந்து அதிகமா தர்மம் செய்யுங்கன்னு சொல்ற இந்த வசனத்தை வந்து நிறைய விஷயத்துல சொல்றாங்க. ரப்புல் ஆலமீனே சொல்றான், ஆண்கள் வந்து மிக குறைவாகவே இருக்கிறாங்க, பெண்களை தான் அல்லாஹ் அதிகமாக படைச்சிருக்கான். மறுமை நாள்ல ஒரு ஆணுக்கு 50 பெண் இச்சைக்காக செல்வாங்க, அந்த அளவுக்கு பெண்ணுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும்னு சொல்றான். அதனால பெண்கள் நரகத்துக்கு போறாங்கன்னு கூட சொல்லலாம். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, பெண்கள் வந்து அல்லாஹ் பெண்களுக்கென்று ஒரு ஆஃபரை கொடுத்துருக்கான். என்னன்னா, நீங்க பெண்கள் வந்து உங்களை நான் நரகத்துல அதிகமா பாக்குறேன், அதனால நீங்க தர்மம் செய்யுங்கன்னு. அந்த ஆஃபரும் ஆண்களுக்கு கிடையாது. குரான்ல வந்து அல்லாஹ் வந்து பெண்கள்னு ஒரு அத்தியாயத்தையே இறக்கியிருக்கான். அந்த பரக்கத்தையும் ரப்புல் ஆலமீன் ஆண்களுக்கு கொடுக்கல. எனவே ரப்புல் ஆலமீன் பெண்ணாக படைத்ததற்கென்று மிகவும் பெருமைப்பட்டவளாக ஈமானிலும் ரப்புல் ஆலமீன் இந்த பெண்களை அதிகமானோரை சிறக்க வைத்திருக்கிறான் என்ற பெருமையோடும் சந்தோஷத்தோடும் பெண்களை ரப்புல் ஆலமீன் கொடுத்த கண்ணியத்தை எல்லா சகோதரரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு எனதுரை முறித்துக் கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.